நான் உங்கள் Venulingam balakrishnan. நடிகர், அரசியல் தலைவர் தளபதி விஜய் அவங்க வந்து ஸோ மாணவர்களுக்கு வந்து இந்த விருது வழங்கும் ஒரு செரமனி நடத்தியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்குது. ஸோ இதில் வந்து சாதாரணமாக அவங்க ஒரு 200 கோடி ஒரு படத்துக்கு சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு 5 படம் நடித்தா கூட போதுமே, 1000 கோடி. ஸோ அவங்க இதெல்லாம் விட்டுட்டு எதுக்க வேண்டிய அரசியலுக்கு வரணும்? இந்த மாதிரி அவங்க வந்து மாணவர்களுக்கு வந்து அவங்க இந்த செரமனி விருது கொடுக்கறதுக்கு வந்து காரணம் என்ன, இதுக்கும் ஒரு கலெக்டருக்கும் ஒரு தொடர்பு இருக்குது என்ன அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து டீட்டெயில்ஸாக video வில் போய் உள்ள போய் பார்க்க போகிறோம். வாங்க video க்குள்ளே போகலாம். ஆக்டர் விஜய். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு விருது வழங்கும் செரமனி வந்து ஒன்று நடத்தியிருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ வந்து ஒரு பேசும் பொருளாக இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2023 வந்து ஒரு செரமனி நடத்தினாங்க. அது வந்து ஒரு பெரிய லெவலில் இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு மக்கள் இயக்கத்தோடைய தலைவராக இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்சியோட தலைவராக இருக்காங்க, தமிழக வெற்றி கழகம். ஸோ இது வந்து அவங்க நடத்துகிறாங்க அப்படிங்கிறது வந்து இது வந்து வரவேற்கத்தக்க விஷயந்தான். ஏன்னா எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி தோணலாமே, ஆனால் யாருக்குமே தோணலை. ஆனால் இது வந்து ஒரு பெரிய சவாலான விஷயம். ஏன்னா வந்து 2 நாள் நடந்திருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஜூன் 28ஆம் தேதி ஒரு நாளும் ஜூலை 3ஆம் தேதி ஒரு நாளும் நடக்குது. ஸோ இப்போ வந்து ஜூன் 28 முடிஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு தொகுதி வாரியாக 234 தொகுதி வாரியாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதியும் வந்து டாப்பர்ஸை வந்து 10th 12th உள்ளவங்க கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு இருக்காங்க ரெக்கக்னிஷன் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் வந்து இது வந்து ஒரு 5000 பேர் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஏன்னா அன்றைக்கி நடந்து முடிஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 3000 பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பார்த்திங்கன்னா வந்து மாணவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா 1500 பேர் வருவாங்க. அவங்க பெற்றோர்கள்லாம் சேர்ந்து வந்து ஒரு 3000 பேர் வருவாங்க. ஸோ இந்த 3000 பேர்த்துக்கு தேவையான சமையல், ஸோ அவங்கள வந்து யார் யார்த்த எங்கே போய் பார்க்கணும் அப்படிங்கிற அரேஞ்ச்மெண்ட்ஸ்லேருந்து எல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3500 பேர் வந்து இது பண்ணிட்டு அவங்கள வந்து லீட் பண்ணுறது, அதை வந்து ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி பண்ணி வந்து முடிச்சிருக்கிறாங்க. இது நல்லபடியாக முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஸோ வந்து ஒரு சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ், அதாவது மாணவர்களுக்கு வந்து அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாத்தையும் வந்து முகம் சுளிக்காமல் காலையில் இருந்து ஈவினிங் வர நின்றுட்டு, ஸோ அவங்களுக்கு தேவையானதை எல்லாமே வந்து சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து கையில் கொடுத்து, ஏன் அவங்க நினச்சிருந்தா வந்து ஒரு அமைப்பு மூலமாட்டும் இல்லாட்ட வந்து யாரோ ஒருத்தவங்க மூலமாட்டும் அவங்க அசிஸ்டன்ட் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க மூலமாட்டும் கூட அவங்க வந்து சர்டிஃபிகேட்டை கொடுக்க சொல்லி இவங்க உட்காந்துருக்கலாம். பட் அப்படி இல்லை, இவங்களை வந்து கேர் எடுத்து எல்லாமே வந்து பண்ணி இருந்துருக்கிறாங்க. ஸோ பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து பேசும் பொருளாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து சின்னதுரை அப்படிங்கிற ஒரு பையன் கூட வந்து பக்கத்தில் உட்காந்துருந்தார். இது வந்து பெரிய பேசும் பொருளாக இருந்தது. ஏன்னா வந்து இது வந்து அந்த சின்னதுரை பையன் யாருன்னு தெரியும். நாங்குநேரில் வந்து நம்ம வந்து அந்த ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்ட பையன். அவன் வந்து இப்போ அந்த பையன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து அந்த பிரச்சனையெல்லாம் மீண்டு ஸோ ரெக்கவரி ஆகி திரும்ப வந்து அவர் வந்து ஒரு நல்ல மார்க் எடுத்து தான் வந்து வந்திருக்கிறாரு. இது வந்து பெரிய விஷயம். அவங்க வந்து அரசியலுக்கு வேண்டி தான் அது வந்து வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் மனித நேயம் கூட நம்ம வந்து பார்த்துக்கலாமே, அந்த ஒரு கோணத்தில் கூட பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எதை எடுத்தாலும் ஒரு நெகட்டிவிட்டி, யாராவது யாருக்காவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா அவங்க அப்படி பண்ணுறாங்க இப்படி இப்படி பண்ணுறாங்கன்னு ஒரு நெகட்டிவிட்டி. லாரன்ஸ் மாஸ்டர் இருக்காங்க, ஸோ அவங்க அப்புறம் பாலா இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து என்னென்னா குழந்தைங்களோட படிப்புக்கு வந்துட்டு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏன் சூர்யா அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு, கார்த்திக் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து தயவுசெய்து வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஹெல்ப் பண்ணுறவங்கள ஒரு ட்ரால் பண்ணாதீங்க, அவங்க மனசை வந்து புண்படும்படி கமெண்ட்லாம் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் கஷ்டப்படுற குழந்தைங்கள் இருக்கலாம், பக்கத்து வீட்டில் இருக்கலாம். ஸோ இது வந்து யாரோ ஒருத்தருக்கு வந்து ஒரு ஹெல்ப்பாக போய் அமையட்டுமே. ஆனால் கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ நமக்கும் இது வந்து நடக்கும்போது தான் தெரியும் அதோடைய அருமைகள் என்னென்னு அப்படிங்கிறது. தயவுசெய்து வந்து யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா அவங்கள பற்றி பேட் கமெண்ட்ஸ் போடாதீங்க. கேட்டாலும் பரவாயில்ல, செய்கிறவங்களே செய்ய விடுங்க. இதில் வந்து அவர் வந்து அரசியலாக பார்க்குறாரு, இதை பார்க்குறாரு, அவர் எதுவும் பார்க்கட்டும், கவலை இல்லை. ஸோ வந்து அவர் வந்து ஏன்னா வந்து இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து அவர் வந்து அட்டன் பண்ண போகிறாரு. ஸோ வந்து வந்து எலெக்ஷன் நிற்க போகிறாரு, எல்லாமே தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா சாதாரணமாக வந்து ஒரு நடிகராக இருந்து நம்ம வந்து இவ்வளோ செய்ய முடியாது. ஏன்னா அது அவர் வந்து படம் நடிக்கிறது அவருடைய ஒர்க்காக இருந்தாலுமே ஸோ இவர் இதுக்கு வந்து நிறைய லட்சங்கள் செலவு பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட சாப்பாட்டை பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கும் கண்டிப்பாக ஒரு 50 லட்சம் மேலே செலவாயிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து செலவழிக்கணும், செலவழிக்கிறதுக்கு முன் வரணும். அது இல்லாமல் வந்து நிறைய பேர் வந்து நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வைர மோதிரம்லாம் அணிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து சாதாரண விஷயங்களில் பார்த்தீங்கன்னா சாதாரண நோட் புக் வாங்கி கொடுக்கறதுக்கே நிறைய பேர்த்துக்கு வந்து இங்கே மனசு இருக்காது. நிறைய பேர் வந்து பணக்காரங்க இருக்காங்க. ஆனால் எல்லாருமே செய்வாங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. செய்கிறவங்களையா நம்ம வந்து செய்ய விடுவோம். அதை மாதிரி அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு ஊக்குவிப்பு கொடுப்போம். ஏன்னா இவர் எதுக்கு செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சாதாரண ஒரு நோக்கத்தை வந்து பார்க்கும்போது இந்த வருஷத்துல வந்து ஒரு ஒரு 35 லட்சம் பேர் இல்லாட்டா ஒரு 40 லட்சம் பேர் பரீட்சை எழுதியிருக்காங்க அப்படின்னா ஒரு 3500 பேர் இந்த டைம் வந்து அவர் கையால் வந்து விருது வாங்கியிருக்காங்க அப்படின்னா அடுத்த டைமும் இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து நல்லா படிக்கணும்னு தோணும். ஸோ இப்போது 10th படிச்சுட்டு இருக்கவங்க வந்து 12th படித்து இந்த மாதிரியா அதிக மார்க் எடுக்கணும்னு தோணும். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு மார்க் எடுக்கணும்னு தோணும்போது வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா படித்து முன்னுக்கு வருவாங்க. ஸோ இதான் இதுக்காண்டி தான் இதை பாசிட்டிவாக கூட பார்க்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அவர் நிறைய பேசியிருந்தார். ஸோ இது வந்து ட்ரக்ஸ் இல்லாமல், அதாவது வந்து ட்ரக்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா பேசியிருந்தார். We should say no to drugs அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து ட்ரக்ஸ்லாம் எடுக்கக்கூடாது, நம்ம வந்து ஒரு போதை பழக்கத்துக்கெல்லாம் வந்து அடிமையாகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லுது. ஏற்கனவே வந்து அவர் வந்து அந்த அரசியலுக்கு வரதை அனௌன்ஸ் பண்ணும்போதே வந்து நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. அதை வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து அரசியலுக்கு வருவேன் வர அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணுவாங்க. ஆனால் இவர் சொன்னார், சொன்னது வந்து ஒரு ட்வீட் தான் பண்ணார். ஸோ ட்வீட் பண்ண மாதிரியே வந்து ரொம்ப ஆர்ப்பரிக்கலாம் இல்லை, சாதாரணமாக வந்து அரசியல் கட்சியை துவங்கினார். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்து இவர் வந்து நிறைய பேர் வந்து வாரம்னு சொன்னாங்க, ஆனால் வராமல் இருந்தாங்க. இவர் அந்த மாதிரிலாம் இல்லை, வந்திருக்கிறாரு. ஸோ ஃப்யூச்சரில் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது பார்ப்போம். ஸோ வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் தேவை. ஏன்னா வந்து ஒரு 50 வருஷ காலமாக பார்த்திங்கன்னா வந்து திராவிட கட்சிகள்லாம் ஆண்டுகிட்டு இருக்குது. ஸோ அவங்க ஆண்டுகிட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல வரல, மாறி மாறி வராங்க. பட்டு இதுலேயும் வந்து ஒரு நல்ல மாற்றம் தேவை அப்படிங்கிறது தமிழக மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அந்த அந்த வந்து அதோடைய கோரிக்கையை வந்து மக்கள் விஜய் அவர்கள் நிறைவேற்றுவார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக நிறைவேற்றுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வந்து எல்லாத்துக்குமே வந்து வாய்ப்பு கொடுக்கணும். பார்த்திங்கன்னா நம்ம கேப்டன் அவர்கள் வந்து நல்ல மனுஷன், நல்ல மனிதர். அவர் பார்த்திங்கன்னா வந்து அவர் வந்து வந்திருந்தாருன்னா இன்னும் நல்லது பண்ணியிருப்பார். ஆனால் அவரையும் இப்படி தான், அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்காம அவரையும் வந்து என்ன பண்ணாங்கன்னா நிறைய பேர் ட்ரால் பண்ணாங்க. மேக்ஸிமம் சொல்லப்போனால் அந்த மீடியாக்கள் இருக்காங்களே, மீடியாக்கள் வந்து நல்லதை வந்து திரிச்சு விட்டுருந்தாங்க அப்படியே. ஸோ அதை தான் வந்து விஜய் சொல்லியிருந்தார். ஸோ வந்து ஒரு செய்தியை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து சில ஊடகங்கள் வந்து தலைப்புச் செய்தியாகவும், சில ஊடகங்கள் வந்து அதை வந்து கடைசி பக்கமாகவும், சில நியூஸ் சேனலையும் எடுத்துக்கலாம், நியூஸ் பேப்பரையும் எடுத்துக்கலாம், அப்படி போடுறாங்க. ஸோ இது வந்து திரிச்சு போடுறாங்க. இது வந்து இப்படி போடும்போது அதை வந்து பார்க்குறோம். அதை வந்து மக்கள் வந்து நம்ம தான் வந்து அதை எடுத்துக்கணும். ஸோ அதை சொல்லியிருந்தார். அது வந்து கரெக்டாக பொருத்தமானது. ஏன்னா வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேப்டனுக்கு வந்து நல்ல மனுஷன், அவருக்கு வந்து நம்ம வந்து வாய்ப்பே கொடுக்கல. ஆனால் அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து எல்லாருமே அழுதாங்க, ஐயோ வந்து இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு. அதே மாதிரி வந்து இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து அவர்களுடைய வழியில் வராரு. ஸோ அவர்களுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து ஒரு நான் ஒன்று ஏற்கனவே சொல்லியிருந்தேன் video வோட, அதாவது ஒரு கலெக்டருக்கும் அந்த நிகழ்ச்சிக்கும் சம்மந்தம் இருக்குன்னு. ஏன்னா வந்து 2016ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு இன்டீரியர் ஒரு ஏரியா இருக்குது, ரொம்ப மலைவாழ் கிராமம் ஒன்று இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா வந்து அதில் எதுவுமே இருக்காது. பட் வந்து அந்த ஊர் மக்கள் வந்து எல்லாமே வந்து விஜய் பாட்டை, விஜயோட படத்தை தான் வந்து இங்கே கேட்டு பார்த்து அவங்க இருந்திருக்கிறாங்க. ஸோ அப்போது விஜய்னா அந்தளவுக்கு அவங்களுக்கு பிடிக்கும். அந்த இதில் பார்த்திங்கன்னா வந்து அதில் ஒரு கலெக்டராக இருக்கும்போது அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்தவர் பார்த்திங்கன்னா உமேஷ் கேசவன் அப்படின்னு, அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், அங்கே கலெக்டராக இருந்திருக்காரு. அப்போது வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு, படிங்க எல்லாரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, விஜயை பார்க்க வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வந்து அது வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருக்கு இந்த ஸ்பீச் வந்து. ஆனால் அவர் அந்த கலெக்டரும் விஜயும் பேசியிருக்கிறாங்க. அந்த ஒரு ஸ்பார்க்கு கூட வந்து இந்த மாதிரியா அவர் வந்து விருது வழங்கும் நிகழ்ச்சி வந்து நடத்துறதுக்கு வந்து ஒரு இதாக இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் கேட்கலாம், அப்போது அதை வந்து நடத்திருக்கலாமே, எப்போ நடத்துகிறாரு அப்படின்னு. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு சந்தர்ப்பம் வரணும், எல்லாருமே ஒரு பெரிய ஒரு பொசிஷனில் வரணும். அப்போ தான் நம்ம வந்து அது நடத்துறதுக்கும் அதை இது செய்கிறதுக்கும் வந்து தனியாக ஒரு பவர் இருக்கும். ஸோ அதனால் வந்து அதுக்கு வந்து இதான் நல்ல நேரம் அப்படின்னு அவர் பார்த்துருக்காரு. ஸோ அதனால் நடத்திருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இது பண்ணலாம். ஏன்னா வந்து அவர் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கார். ஸோ இந்த மாதிரியே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ தயவு செய்து ஸோ வந்து படிப்பு மட்டும் ஒன்று தான் ஆயுதம். மாணவர்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட்டு. ஸோ படிக்கக்கூடிய காலங்களில் நல்லா படிங்க. ஏன்னா படிப்பு தான் ஆயுதம். படிப்பை தவிர வந்து இந்த இதில் வந்து நம்ம தமிழ்நாடுன்னு இல்லை, பொதுவாக எல்லா இடங்களையும் வந்து இந்த ஜாதி பிரச்சனைகள் இருக்குது. அது இல்லாமல் வந்து நிறைய நிறைய கரப்ஷன் இருக்குது. ஸோ எல்லாமே இது வந்து ஏற்கனவே வந்து இது வந்து விஜய் வந்து அவங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே அவங்க அந்த இதில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜாதி சமயமற்ற ஊழலற்ற வந்து ஒரு தமிழ்நாட்டை உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, நிறைய இடத்துல இருக்குது. தயவுசெய்து வந்து அதை வந்து மாணவர்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை பார்க்காதீங்க. அதை ஃப்ரெண்ட்ஸாக பாருங்கள். எல்லாத்தையும் எல்லாருக்கூடயும் அன்பாக பழகுங்க. ஸோ இந்த அன்பை மிஞ்சினது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. யாரோ ஒருத்தங்க எங்கேயோ போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதோ வந்து ஒரு சின்ன அடிபட்டுருச்சு, இல்லைனா வந்து பைக்லேருந்து தவறி விழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கிடுமே, அந்த நேரத்தில் வந்து சொந்தக்காரங்களோ அவங்க எந்த காஸ்ட்டோ அந்த காஸ்ட்டில் உள்ளவங்களோ சேர்ந்து வந்து வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. பக்கத்தில் இருக்க மனுஷங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து மனிதம் அன்பு மட்டும்தான் வந்து நிலையானது. ஸோ ஒருத்தங்க விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பக்கத்தில் இருக்கவங்க உடனே என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அவங்கள வந்து கீழே இருக்கிறவங்கள தூக்கி விடுவாங்க. ஸோ இவங்க வந்து அந்த காஸ்ட்டு இந்த காஸ்ட்டு, அவங்க வந்து இந்த ஆள் இந்த ஆள் அப்படின்னு பார்க்கறது யாருமே கிடையாது. அது வந்து அன்பு மட்டும்தான், அதான் உண்மையான அன்பு. ஸோ அந்த இது வந்து வந்து தமிழ்நாடுன்னு இல்லை, உலகத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து அது தேவை. அது மட்டும்தான் வந்து நிலையானது. அதுவும் மனுஷன் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் தான் நிலையானது. ஸோ இந்த ஒரு கண்ணோட்டத்துலையும் இந்த ஒரு கோணத்துலையும் நம்ம வந்து எல்லாத்தையும் பழகுவோம். ஸோ நம்ம வந்து ஒரு 4 பேத்துக்கு ஹெல்ப் பண்ணோம்னா நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கோ ஒரு 16 பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. 4 16 ஆகும். அப்படி தான் அன்போடைய மடங்கு பெருகும். தயவுசெய்து இது வந்து மாணவர்களும் கிடையாது, நிறைய பேருக்கு சொசைட்டியில் இருக்கவங்க நிறைய பேர் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சாதாரணமாக ஒரு விஷயங்களை வந்து ஒருத்தர்கிட்ட சொல்லும் போது நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோனை பார்த்துட்டே போகிறாங்க. மக்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ரெஸ்பான்ஸ் பண்ணுறதே கிடையாது. ஃபோனை பார்த்துட்டே கீழே பார்த்துட்டே போயிருந்தாங்க. ஒருத்தவங்க பேச வராங்கன்னா ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு அவங்க என்ன பேச வராங்க, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு முதல்ல கவனிங்க. ஸோ கவனிங்க, ஃபஸ்ட்டு கேளுங்க. கேட்டதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து அதை உள்வாங்கிட்டு அதுக்கு என்ன அப்படிங்கிறது நம்ம வந்து பதிலளிக்கணும். ஸோ இது மட்டும் தான் நிலையானது. ஏன்னா வந்து ஒருத்தங்க கேட்கும்போது நம்ம பதிலளிக்கணும். பதிலளிக்கலன்னா அதோடைய வலியும் வேதனையும் வேறு மாதிரி இருக்கும். அதனால் மனுஷங்களை மதிப்போம், மனுஷங்களுக்கு முக்கியமாக வந்து மரியாதை கொடுப்போம். செல்ஃபோனை வந்து பார்க்கலாம், ஆனால் வேண்டாம் சொல்ல வரல. அது எப்போ யூசேஜோ அந்த யூசேஜுக்கு மட்டும் பார்த்துட்டு மற்ற நேரத்தில் வந்து நம்ம வந்து சமூகத்தோடு ஒன்றி இருப்போம். ஏன்னா அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் பார்த்திங்கன்னா வந்து ஒருத்தவங்க சொந்தக்காரங்க வீட்டில் போய் நம்ம போய் ஸ்டே பண்ணுறோம்னா ஒரு 20 நாள் ஒரு 25 நாள் இருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரை நாள் இருக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா வந்து வாழ்க்கையோட வட்டம் அந்தளவுக்கு குறுகி போச்சு. அது இல்லாமல் வந்து நிறைய பேர் செல்ஃபோனுக்குள்ளேயே போயிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 20-15 வருஷம் இருக்கும் இந்த செல்ஃபோன். அதுக்கப்புறம் திரும்ப பழைய வாழ்க்கை தான் வரும். ஏன்னா வாழ்க்கை ஒரு வட்டம் மாதிரி தான். அதனால நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அன்பை செலுத்தி எல்லாத்துக்கும் வந்து நம்மளால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக செய்வோம். உதவி செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு இடைஞ்சல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இது என்னுடைய தாழ்மையான ரெக்வஸ்ட்டு. ஸோ இதே போல் ஒரு மற்றொரு video வில் உங்களை வந்து சந்திக்கும் வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Venulingam Balakrishnan. Thank you, hats off.